எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மூன்று மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த மூன்று மாதத்திற்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி இந்த பதிவிலே காண்போம். ஏன் ராசி பலனை பார்க்க வேண்டும்? ராசி பலனை பார்க்கும்போது நம்பிக்கை ஒளிவிடும். அதோடு கூட ஏதேனும் சில விஷயங்கள் நம்முடைய எதிர்பார்ப்பிற்கு மாறாக வரும் என்ற ஒரு செய்தி கிடைத்தால் அதற்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப ஒத்துழைக்கக்கூடிய மனப்பாங்கு வந்துவிட்டால் அங்கே நிம்மதி வரும். வானமண்டலத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த நட்சத்திரங்களுக்கு முன்னே நகரும் போது தரக்கூடிய பலன்கள், அந்த கிரணங்கள், அந்த ஒளி வடிவம். ஒளி என்பது அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். நாம் பார்க்கக்கூடிய ஒளியாக இருந்தாலும் பார்க்க முடியாத விஷயமாக இருந்தாலும் அவற்றிலே இது இரண்டும் இருக்கும். ஒரு உயிர் உயிரோடு இருக்கிறது என்றால் அதன் கூட உள்ளே இருப்பது என்னவென்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அம்சங்கள் இருக்கும். இசிஜி என்ற கருவி ஒன்று இருக்கிறது. அது எலக்ட்ரோ கார்டியோகிராம், நெஞ்ச துடிப்பினுடைய எலக்ட்ரிக் சக்திகளை தருகிறது. ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை ஒவ்வொரு மற்ற கிரகத்தின் மீதும் நட்சத்திரத்தினுடைய தாக்கங்களோடு சேர்த்து தருகிறது. அதுதான் நாம் நம்முடைய சிந்தனையையும் நம்முடைய செயல்பாட்டையும் மாற்றி அமைத்து விடுகிறது என்று இந்த ஜோதிடத்தினுடைய பலன்களை பார்க்கிறோம். மிக துல்லியமாக ஜோதிடத்தை கணிக்க வேண்டும் என்றால் இறைவன் கணித்து அனுப்பி இருக்கின்றான். இது பொது பலன். பல்லாயிரம் பேர் இருக்கக்கூடிய, பல லட்சம் பேர் இருக்கக்கூடிய, பல கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு சுமூக சமூகம் என்பது ரிஷபம். ரிஷபம் என்றாலே எருது, சிவனுக்கான அம்சம் உங்களிடம் இருக்கும். ஏனென்றால் இந்த ரிஷபம் என்றாலே சிவனோடு இணைந்தது. இந்த மூன்று மாதத்திற்கு இடையே சிவனினுடைய அம்சம் துவங்குகிறது. ஆடி துவங்கும். ஆடி துவங்கினாலே அற்புதம். இது சிவன் காக்கக்கூடிய லோகமாக மாறிவிடுகிறது என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த மூன்று மாதங்களும் கிரகங்கள், மிகப்பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லது மிக அதிக தாக்கத்தை தரக்கூடிய சனி பகவான் அவர் வக்ரகதி பயணத்தில் தான் இருப்பார். அவருடைய வக்ரகதியை மாற்றப் போவதில்லை. ஆகையினால் உங்களுக்கு அற்புதமான பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய சூழ்நிலை.
அதேபோல் லாபத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு அமர்ந்திருப்பார். கேதுவும் அதே போல் மாறப்போவதில்லை. குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். சுபர் ராசியில் இருப்பது சிறப்பு தான். இருந்தாலும் அடிக்கடி அட்வைஸ் என்றால் எரிச்சல் வரும். அதே போன்ற எரிச்சல்களுக்கு உள்ளானீர்கள் என்றால் சில தொல்லை வரும். ஜூலை மாதம் என்பது மிக அற்புதமாகவும், அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் பல நிலைகளிலே மேலும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடியதாகவும், அந்த ஜூலை ஆகஸ்ட் கடந்து வரும்போது செப்டம்பருடைய மைய பகுதியிலே சில விஷயங்களில் சற்று கவனத்தோடும், செப்டம்பர் கடைசியிலே பிரச்சனைகள் சற்று தீர்ந்து மீண்டும் சந்தோஷம் என்று இப்படி ஒரு அமைப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு தருகின்றது. ஜூலை மாதத்தில் சொல்ல போவோமேயானால் இந்த தொண்ணூறு நாட்களில, அதாவது ஒன்று ஜூலை முதல் முப்பது செப்டம்பர் வரை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சனி பகவான் தரக்கூடிய அற்புத சச யோகம் என்பது உங்களுக்கு இருக்க போகிறது. அதேபோல் நேர்மையான விஷயத்திலே முதலீடு செய்யும் போது உங்களுக்கு அற்புத தன லாபத்தை அள்ளி தரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் நிச்சயம் இந்த மூன்று மாதமும் தரும். நினைத்த பொருள் வாங்க முடியும், சேமிப்பு உயரும். ஜூலையிலே வாழ்க்கை துணைக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தருவதிலே உங்களைப் போல் மற்றற்று மகிழ்ச்சி கொள்ளப் போவது யாருமே இல்லை. அது மட்டுமல்ல, மதிப்பு உள்ள பொருட்களை வீட்டிலே வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுகிறது. காதல் வலையிலே விழாமல் இருக்க வேண்டும், அது முக்கியம். மனதை சிதறடிக்காமல் வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருந்தீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கு. அப்படி என்றால் காதல் தேவையில்லையா? காதல் தேவைதான். எந்த வயது தேவை, அந்த வயதிலே அந்த காதல் தேவை. திருமணம் நோக்கிய காதலாக இருக்க வேண்டும். காதலிக்கிறேன் என்று அதில் மூழ்கி கிடந்தால் சிக்கல். அது மட்டுமல்ல, காதலிலே நீங்கள் மண், மனை, நகை இவற்றை யாருக்கும் தந்துவிடக்கூடாது பரிசாக. அதாவது உங்களுக்கான காதல் என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை. திருமண பந்தத்திற்குள் இருக்கிறீர்கள், திருமணமாகி இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த காதல் இந்த காதல் வேறு. இது இயற்கை இனம்பால் உங்களுக்கு பொறுப்பும் கடமையும் இருக்கும். இந்த பந்தத்திற்குள் இருக்கும் போது நீங்கள் தரக்கூடியது வேறு. அப்படி அல்லாமல் யாருக்கோ புதிதாக ஒருவரை பார்க்கிறீர்கள், அவரை ஈர்க்க வேண்டும் என்று கையில் கிடைத்ததை சற்றென்று எடுத்து வீசினீர்கள் என்றால் ஜூலையிலே அது நிச்சயம் சங்கடத்தை தரும், நஷ்டத்தை தரும். தந்தை வழியிலே ஆதாயங்கள் உண்டு. இந்த நேரத்திலே வாங்கவில்லை என்றால் இனி எந்த நேரத்திலும் வாங்க முடியாது போன்ற சூழ்நிலைகள் சொல்கிறேன் அல்லவா? அப்படி தந்தை வழியிலே ஆதாயங்கள் உண்டு. சனி பகவான் பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, உங்களுடைய சுகஸ்தானத்துல இருக்கிறது. ஆகையினால் வாகனங்கள் ஓட்டும் போது மிக கவனமாக இந்த மூன்று மாதமும் இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் நலத்தின் மீது நிச்சயம் அக்கறையோடு இருக்க வேண்டும். உடல் நலம் இந்த கிரகங்களினுடைய அவ்வப்போது மாற மாறக்கூடிய புதன், சுக்கிரன், சந்திரன், சூரியனை பொறுத்து அவ்வப்போது மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் எதிலும் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை நலம் பேண வேண்டும். சற்று இந்த ஜூலை மாதம் முழுக்க செவ்வாய் குரு இணைந்து அந்த யோகம் என்பது அற்புதமாய் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கும். அப்போது வாழ்க்கை துணைக்கு உங்களால் ஆதாயங்கள் இருக்கும். இல்லை என்றால் இப்படி சொல்லலாம், வாழ்க்கை துணைக்கு நீங்கள் நகை பணம் எல்லாம் வாங்கி கொடுங்கள், அது வாங்கி கொடுப்பது ஒரு சுப விரயமாக இருக்கட்டும், வாழ்க்கை துணை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்ற நிலை இருக்கட்டும். இல்லை என்றால் அது வீண் விரைய செலவாக இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை இந்த மூன்று மாதமும் தேவை. தொழிலிலே வெற்றி இருக்குமா? லாபம் இருக்குமா? அற்புதமான வெற்றி லாபம் எல்லாம் இருக்கும். ஆகஸ்ட் இரண்டு மற்றும் மூன்றாம் வாரத்திலே மட்டும் சற்று கவனமாக இருங்கள். மேல் அதிகாரிகளினுடைய ஆதரவு என்பது இருக்கும். கூடுதல் வருமானம் இந்த ஜூலை மாதத்திலே இருக்கும். நிச்சயமாக வருமானத்திலே ஒரு ஏற்றத்தை காண முடியும். கேது ஐந்திலே குருவினுடைய பார்வை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால் கல்வியிலே கவனம் சிதறாமல் இருந்தால் மாணவர்களுக்கு வெற்றி. வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே வாய்ப்பு, மாணவர்களாக இருந்தாலும் வேலை நிமித்தமாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அல்லது வெளியூர் போன்ற விஷயங்களிலிருந்து கூட ஆதாயம் என்பது நிச்சயமாக இருக்கும். ராகு இதை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய லாபத்தை விரிவு செய்வதற்கு அல்லது உங்களுடைய வேலையிலே வெற்றியை பெறுவதற்கு அற்புதத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, சில நிலைகளிலே சனியினுடைய பார்வையை பெறக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு இந்த ஆரம்ப கட்டத்தில இந்த ஜூலையில இருக்கும். அந்த நேரத்தில எந்த நிலையிலும் முரண்பாடோடு இல்லாமல் சற்று விட்டு கொடுத்து செல்லும் போது வெற்றி என்பது இருக்கும். தொழிலிலே வளர்ச்சி என்பது இருக்கும். சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். உல்லாச பயணங்கள் இருக்குமா? நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் ஜூலை ஏழு முதல் ஜூலை பன்னிரெண்டாம் தேதிக்குள் ஏதேனும் மிக முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றால் அது எடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய பார்வையும் இந்த ஜூலை மாதத்திலே தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறது. தொழில் வெற்றியை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் குரு இணைவு மிக நீண்ட நெடிய மாதங்களுக்கு, பதினெட்டு மாதங்களுக்கு பின்பு உங்களுடைய ராசியில ஏற்படுவது என்பது கணவன் மனைவி உறவுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஒரு வகையிலே உதவியாக இருக்கும். அதனால்தான் வாங்கி கொடுத்து வெற்றியை பெறுங்கள் என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். மாணவர்களுக்கு ஜூலை பன்னிரெண்டாம் தேதிக்கு பின்பாக நலன்கள் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சற்று செலவு கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் இந்த செவ்வாய் ஏழாம் வீட்டை குருவோடு இணைந்து பார்க்கக்கூடிய இந்த ஜூலை காலத்திலே கணவன் மனைவி உறவிலே சற்று கூடுதல் செலவு என்பது இருக்கும். ஆனால் அதனால் மன நிம்மதி, மன சந்தோஷம் கூட ஏற்படக்கூடிய அருமையான வாய்ப்பு இருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தை பார்க்கும்போது சொத்து தகராறு, சொத்து விஷயம் போன்ற விஷயங்களிலே ஏதோ மண், மனை, வாகனம், வீடு இவற்றில சிக்கல் இருந்தால் அதை தீர்க்க முயற்சி செய்தால் அதில் வெற்றி என்பது இருக்கும்.
உங்களுடைய உற்றார் உறவினர் இவர்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். கண் வைத்துக் கொள்ளுதல் என்றால் என்ன? அப்படியே குறுகுறு என்று பார்ப்பதா? இல்லை, அவர்களுடைய செயல்களிலே கவனமாக இருங்கள். இவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள் கணவன் மனைவி, தாய் தந்தை, தந்தை மகன், தந்தை மகள், அண்ணன் தம்பி உறவுகளுக்குள் பூந்து விளையாடிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதனால் யாரையுமே மூன்றாம் நபரை, அது உங்களுடைய நெருங்கிய குடும்பத்தை தவிர மூன்றாம் நபருடைய ஆலோசனையோ அல்லது அவர் பேச்சையோ கேட்டு செயல்படுவது சிக்கலை ஏற்படுத்தும். திருட்டு போவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காதீர்கள். வீட்டின் சாவியை அனாவசியமாக யாரிடமாவது கொடுத்து செல்வது, இல்லை என்றால் மேட்டுக்கு கீழே கீழே அடியிலே ஒளித்து வைத்து செல்வது, இவையெல்லாம் போற திருடனை வா என்று அழைப்பது போன்று இருக்கும். இல்லை என்றால் சும்மா அவனுக்கு திருட கூட எண்ணமே இருக்காது. வாகனத்தினுடைய சாவியை வாகனத்திலேயே விட்டு செல்வீர்கள். திருடக்கூட எண்ணம் இல்லை, சென்று ஓட்டி பார்த்து விடுவோம் அந்த வாகனத்தை என்று ஓட்டி விழுந்து அடிபட்டு அவனுக்கு லைசன்ஸ் இல்லை என்றால் நீங்கள் அதனால் பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. கவனம் ஆகஸ்ட் மாதத்தில். அதே போல் சூரியன் சிம்ம ராசிக்கு வரும்போது இந்த பதினாறு எட்டு இந்த ஆகஸ்டில் சிம்ம சூரியனாக அங்கு ஆட்சி பெறுவார். அப்போது நேரடியாக சனியினுடைய பார்வைக்குள் இந்த இரண்டும் சம சப்தமமாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. இந்த நேரத்துல அரசு அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய தந்தையர் அல்லது தந்தை ஸ்தானத்துல இருப்பவர்களோடு முரண்படாமல் நேக்கு போக்காக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளுங்கள். பயணங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்களில் இந்த காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மத்திய வாக்கு முதல் கவனமாக இருங்கள், கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே மூன்றாம் வாரம் சற்றேறக்குறைய அந்த இருபத்தி இரண்டு ஆகஸ்ட்ல புதன் வக்கரம் பெற்று பின்னோக்கி சென்று விடுவார். அதாவது கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் மிதுனத்துக்கு செல்வார். இது அந்த அளவிற்கு வெற்றிகளை தருமா என்றால் கவனமாக இருந்தால் சில வெற்றிகளை பெறலாம். எப்படி? ஏதோ ஒரு நல்ல உறவு, அண்ணன் தம்பி உறவு அல்லது ஏதோ இதற்குள் பிரச்சனை இருக்கிறது என்றால் அவற்றை மீட்டெடுக்க நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அறிவு சார்ந்த விஷயம், உங்களுக்குத்தான் அறிவு இருக்கிறது என்று நீங்கள் ஈடுபட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகளை தரலாம். உதாரணமாக யாருக்கோ ஏதோ ஒன்று எழுதி கொடுத்து விட்டீர்கள், அது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் என்றால் எழுதி கொடுத்ததை அவன் வாங்கி சென்றிருப்பான், உங்களுக்கு தர வேண்டியதை தராமல் இருப்பான். அதனால் கைப்பொருளை தரும்போது கையிலே வர வேண்டியதை வாங்கி கொண்டு செய்யுங்கள். எப்போதுமே ஒரு மாற்று திட்டம் என்பது இந்த காலகட்டத்தில் இப்படி அல்ல என்றால் அப்படி என்று ஒரு மாற்று திட்டத்தோடு புதன் ஒரு ராசிக்கு பின் நோக்கி செல்லும் போது, நாம் இப்போது ஒரு ஊருக்கு செல்கிறோம், ஒரு ரோடு அடைபடுகிறது, ஒரு பிரிட்ஜிலே பயணப்பட முடியவில்லை, அந்த பாலத்தை விட்டுவிட்டு சற்று சுற்றி கொண்டு செல்வோம். சுற்றி கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை என்றாலும் கூட ஊரை அடைய வழி இருக்கும். அது போன்ற ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளான் ஒன்று உங்களிடம் இருக்க வேண்டும்.
எந்த விதமான தவறையும் வேலை செய்யக்கூடிய இடத்திலே செய்யாதீர்கள். புறம் பேசாதீர்கள். அடுத்தவர்களை பற்றி எதுவுமே சொல்லாதீர்கள். முக்கியமாக உங்களுடைய கோபத்தை நிச்சயமாக கட்டுக்குள் வையுங்கள். குரு உங்களுடைய ராசியில செவ்வாயோடு இணைந்து இருக்கும்போது அது ஏதேனும் தாம் தான் என்ற ஒரு விஷயத்தை திடீர் கோபமாக மாற்றி தந்துவிடும். கடல் போல் அமைதியாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த கடலை போல் பொங்கவும் செய்யக்கூடிய இந்த நிலையை இந்த குரு சந் செவ்வாய் இணைவு என்பது சில நேரங்களிலே தந்துவிடும். இது உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்திலே, வாழ்க்கை துணையோடு எடுக்கக்கூடிய முரண்பாடுகளிலே சிக்கலை நெடுந்தூரம் வரை கொண்டு வந்து விடலாம். ஆகையினால் கவனம். அதேபோல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்திலே சுக்கிரன் கன்னி ராசியிலே நீச்சம் பெற்று விடுவார். இந்த நீச்ச சுக்கிரன் என்பது இங்கு சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இது காதல் அல்லது வாழ்க்கை முறைகளிலே மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. ஆகையினால் காதல் என்றால் சற்று அடங்கி இருப்பது அல்லது தேவையற்ற உறவுகளுக்குள் செல்லாமல் ஒரு பார்டர் லைன், ஒரு கோடு போட்டு அதை நீங்களே தாண்டாமல் இருக்க வேண்டும். கோடை சும்மா போட்டுவிட்டு அப்படி இப்படி தாண்டினால் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வரும். மேரிட் லைஃப், இதுல நான் தான் அறிவாளி என்று வாக்குவாதம் செய்தீர்கள் என்றால் ரிஷபராசி என்பர்களே, வாழ்க்கையில பிரிவு என்று ஏற்படுவது என்பது இது போன்ற சூழ்நிலையில் தான் ஏற்படும். ரிஷபராசி என்பர்கள் எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற சூழ்நிலைகளில வாக்குவாதத்திலே உங்களுடைய வாழ்க்கை துணையோடு ஈடுபடும் போது நீ பெரிதா நான் பெரிதா என்று பார்க்கலாம் என்று மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு இல்லாமல் சிறு சிறு விஷயங்களை கூட ஒருவரோடு ஒருவர் ஒத்துப்போகாமல் இருக்கும்போது அந்த பிரிவு என்பது ஏற்பட்டு அதனால் உங்களுடைய பாக்கிய நிலையில் பாக்கியஸ்தானத்து அதிபதிகளுக்கு சென்றுவிடக்கூடிய அமைப்பு. அதாவது உங்கள் உங்களை உங்களை வைத்து ஆதாயம் தேடக்கூடியவர்கள் பாக்கியமாக உங்களை மாற்றிக்கொள்வார்கள். உங்களுடைய வாழ்க்கை அதனால் மாறி போகக்கூடிய, திசை மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. kathigai இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருந்தாலும் சரி, rohini நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும் சரி, அல்லது மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களிலே இருந்தாலும் கூட ரிஷபராசி என்பவர்களே கவனமாக இருங்கள். இந்த காலகட்டத்திலே வாழ்க்கை துணை கணவன் மனைவி உறவு என்பது மிக முக்கியமானது. இதுல ஏற்ற தாழ்வு என்பதெல்லாம் இல்லை. ஒருவர் ஏறி ஒருவர் இறங்கினாலும், ஒருவர் இறங்கி ஒருவர் ஏறி இருந்தாலும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. வாக்குவாதம் செய்யக்கூடாது. நான் உயர்ந்த நீ உயர்ந்த என்று போனால் அது மூன்றாம் நபர் அல்லது சந்தியில் சென்று சிக்கல் ஏற்பட்டால் சந்தி சிரிக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற நிலையை இந்த வக்ர கதியிலே புதன் சென்று இருக்கக்கூடிய காலம். அதே சமயத்திலே சுக்கிரன் கன்னியில நீச்சம் பெறுவார். அதனால் கவனம், எச்சரிக்கைக்காக சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, உடல் நலம் சற்று கூடுதல் கவனம். ஏதேனும் தொற்று நோய்களோ அஜீரணங்களோ அல்லது ஏதேனும் கண் பார்வை சார்ந்த விஷயங்களிலோ கோளாறு அல்லது தன் முதுகு தண்டு வட கோளாறு போன்ற விஷயங்கள் ஆகஸ்ட் கடைசி வாரத்திலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீச்ச கிரகங்கள் லாபங்கள் உண்டா என்றால் ஒரு விஷயத்தில் இது லாபம். அதாவது பெரும்பாலும் சுக்கிரன் எங்கு எப்படி இருந்தாலும் ஒரு லாபத்தையே தருவான். அப்படிப்பட்ட ஒருவன். ஏனென்றால் அசுரகுரு எல்லாவற்றிற்கும் ஒரு வழியை வைத்திருப்பான். இருந்தாலும் கவனமாக இல்லை என்றால் உங்களுக்கு வரவேண்டிய சந்தோஷம் லாபத்தை உங்கள் உழைப்பை ரிஷபமே அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதுவும் சொந்த பந்தங்களுக்காக வேண்டி விரும்பி உழைக்கக்கூடியவர்கள். அந்த சொந்த பந்தங்களாலேயே பிரச்சனை என்று ஆகக்கூடியவர்களும் நீங்கள் தான். தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பு நீச்ச சுக்கிரன் இருக்கும்போது உங்கள் தொழில், வேலை, வியாபாரம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி. ஆகினால் இந்த செவ்வாய் என்பது உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, இவர் இரண்டிலே. ஆகினால் சற்று குடும்ப செலவுகள் கூடும், அதற்கு தயாராக இருங்கள். முதலீடுகள் ஏற்படும். ஏதேனும் தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் முதலீடு செய்யலாம். இல்லை வீட்டிலே எப்படி முதலீடு செய்வது? தங்கம் வாங்கி வையுங்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள், முக்கியமான பொருட்களை நீண்ட வருடங்கள் பயன்படுத்தக்கூடிய நல்ல பொருட்களை வாங்கி வையுங்கள். வாடகை வருமானம் இருந்தால் அது நிச்சயமாக கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நிலம் விஷயத்திலே லாபம் இருக்கும், வீடு விஷயத்திலே லாபம் இருக்கும். செவ்வாய் இரண்டில் என்பது திருமணம் சார்ந்த விஷயம், காதல் சார்ந்த விஷயத்திலே அந்த அளவிற்கு உங்களுக்கு வெற்றிகளை தருமா என்றால் சற்று சிக்கல் தான். ஆனால் அதிலே சற்று கவனமாக இருங்கள். ஏனென்றால் ரிஷிகள், நமக்கு முன் வாழ்ந்த ரிஷிகள் எல்லாம் இதெல்லாம் கணித்து ஆராய்ந்து அனுபவித்தவர்களை அனுபவித்து, அதாவது அந்த சொற்களின் மூலமாக கிரகித்து அந்த அனுபவங்களை பகிர்ந்து இருக்கிறார்கள். அதுதான் நாம் இன்று உங்களுக்கு சொல்கின்றோம். அதனால் மிக கவனம். வாழ்க்கை துணையோடு முரண்பாடு ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். அல்லது வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயத்திற்கு ஆதாரமான இடங்களிலே வேலை செய்யக்கூடிய இடத்திலோ வீட்டிலோ தகராறு என்றால் அங்கிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டு விடலாம். உடல் நலத்தில் சற்று அங்கு இங்கு அலைச்சல் மாறுதல்கள் ஏதேனும் இருக்கும், கவனம். வாகன பயணங்களிலே கவனம். வாகனங்களை சரியான முறையிலே நிர்வாகம் செய்யுங்கள். வாகனத்தை சட்டப்படி நிர்வாகம் செய்யுங்கள். அதாவது நிர்வாகம் என்றால் என்ன? சரியான முறையில காத்தடிப்பதோடு மட்டுமல்லாமல் இன்சூரன்ஸ் இவையெல்லாம் வைத்திருக்க வேண்டும். அதே போல் சரியான நேரத்திலே சரியான ஒரு உரிய உரிமம் பெற்ற இடத்திலே அதை சர்வீஸ் செய்து செப்பனிட்டு வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் சிக்கல் வரக்கூடிய அமைப்புகளை கிரகநிலைகள் காட்டுகிறது. அதே போல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பது எடுத்துக்கொண்டோமேயானால் புதன் பகவான் மீண்டும் நேர் கதிக்கு மாறக்கூடிய நேரத்துல ஏதோ சில சில தடை, சிக்கல், தாமதம் இவையெல்லாம் இருந்த நிலையிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். ஆகையினால் அப்படியே அந்த ஜூலை ஒன்று துவங்கி அப்படியே சந்தோஷமாக இருந்த நிலையிலிருந்து சற்று அப்படியே கீழே வரக்கூடிய மனநிலை இருந்தாலும் அது வாழ்க்கை துணை, இந்த காதல், கல்வி இந்த விஷயங்களிலே தொழில் என்பது சாதாரணமாக உங்களுக்கு நல்ல வருமானம் தரும். கோபப்பட்டால் அல்லது பிரச்சனை பேசி ஏதோ வம்பிழுத்து கொண்டால்தான் அதிலே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இப்படி இருக்கும்போது ஆகஸ்டிலே செலவுகள் இருக்கும், உடல்நல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதிலே கவனமாக இருக்க வேண்டும். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கொள்ளும் போது புதன் சிம்ம ராசிக்கு முதல் வாரத்திலேயே மாறிவிடுவார். ஆகையினால் சிம்மத்திலே ஏற்கனவே அங்கு ஆவணி சூரியனாக அற்புதமாய் வீற்றிருக்க சூரியன், அதோடு சேர்ந்து புத ஆதித்யம், நுட்பமான யோசனைகள் எல்லாம் உங்களுக்கு தோன்றும். சட்டப்படியான யோசனைகள் தோன்றி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு இப்போது அள்ளித்தரும். தொழிலிலே மிகப்பெரிய மாற்றத்தை, புதிய புதிய சிந்தனைகளை புகுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த நிலை தரும். ஏதோ கணக்கு வழக்குகளிலே குளறு ஏற்பட்டு குளறுபடி ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதுவே அவையெல்லாம் தானாக மறைந்து மாறக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். செப்டம்பர் பதினாறிலே சூரியன் ஐந்தாம் இடத்திற்கு மாறுவார். இப்போது நீங்கள் சற்று இங்கு உற்று பார்க்க வேண்டியது என்ன, ஏற்கனவே கேது அங்கு இருக்கிறார். ஐந்தாம் நிலையில கேது, சுக்கிரன், சூரியன். அது மட்டுமல்ல, உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே இந்த ஐந்தாம் நிலையில வேற ஏதும் கிரகங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். ஒருவேளை இதிலிருந்து மாறி அங்கு ஒரு மூன்று வேறு கிரகங்கள் ஏதேனும் இருந்து விட்டால், குறிப்பாக ராகு இருந்து விட்டால், மிக கவனமாக பய பக்தியோடு தெய்வ நம்பிக்கையோடு தெய்வத்தின் மீது வாரத்தை வைத்து எந்த விதமான பழி பாவம் எதற்கும் செல்லாமல், சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திற்கே செல்லாமல், தேவையற்ற காதல் இவற்றிற்கு செல்லாமல், மாணவர்களாக இருந்தால் குறுக்கு வழிகள் எதையும் பயன்படுத்தாமல், படிப்பை தவிர வேறு எங்கும் சிந்தனையை செலுத்தாமல், தந்தை தாய் மற்றும் குருவின் மீது பக்தி வைத்து நடந்தால் மட்டுமே இந்த குரு பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதல்லவா, அந்த குரு பார்வையின் பலனை அனுபவிக்க முடியும். இப்போது தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் வேலையில வரவேண்டிய சம்பள உயர்வோ அல்லது ஏதேனும் ஒன்று இந்த காலகட்டத்தில் சற்று மெதுவாக வரக்கூடிய சூழ்நிலை, இதனால் மனவருத்தம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் பின்னர் அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். வேலை செய்யக்கூடிய இடத்திலோ வீட்டிலோ அல்லது சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு சென்றோ இருக்கும்போது தேவையற்ற பிரச்சனையில் சிக்காமல் வீண் பழிக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய உறவினர்கள் ஏதேனும் தேவையில்லாமல் நகைகளை அங்கே இங்கு போட்டு வைத்து விட்டு அவர்கள் தொலைத்து விட்டு நீ பார்த்தையா என்று கேட்பார்கள். இந்த பார்த்தையை நீ பார்த்தாயா என்ற அந்த கேள்வியை மனதை உறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வீண் பழி போடுவது போன்று. அப்படிப்பட்ட சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு செல்வதை தவிருங்கள். அது உங்களுடைய தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய உடன் பிறந்த அக்காலாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், மிகுந்த பரந்த மனது இல்லாத உறவினர்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியம். இல்லையென்றால் வீண் பழிக்கு உள்ளாவீர்கள். அவர்கள்தான் வந்து சென்றார்கள், அதனால் அன்று முதல் காணவில்லை என்றால் என்ன, அவர்கள் தூக்கி சென்றார்கள் என்ற அர்த்தம். ஆகையினால் இந்த மன போராட்டத்திற்குள் சிக்காதீர்கள். செப்டம்பர் பதினெட்டிலே சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்வார்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இந்த துலாம் ராசிக்கு செல்வது, ஆறாம் இடத்திற்கு செல்வது என்பது இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய விபரீத ராஜக ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்துல ஒரு தொழில் விஷயத்திலும் கூட மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று திருப்தி இல்லாமல் அடுத்த கட்டத்திற்கு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பை கூட இது தரும். இந்த காலகட்டத்தில் அரசியல் விஷயங்களிலே நுழையாதீர்கள். அது அரசியல் என்பது உண்மையிலேயே கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய அரசியலாக இருக்கலாம், அல்லது அலுவலகம், ஆபீஸ், அலுவலகத்திலே அரசியல் செய்வார்கள், அதற்குள்ளும் நுழையாதீர்கள். குடும்பத்திற்குள்ளேயே சில பேர் அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு மதிப்பு தராமல், மதிப்பு தரவில்லை என்பதையும் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்து விடுங்கள். கவனமாக இருந்தால் மகிழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் மகிழ்ச்சியை குறிவைத்துத்தான் சிலர் சில காய்களை நகர்த்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ரிஷபராசி ரிஷபராசி நேயர்களே, ராசியில் குரு இருக்கிறான், சுக்கிரனுடைய வீட்டிலே குரு. ஆகையினால் ராஜகுரு அசுரகுரு, இல்லை என்றால் தேவகுரு அசுரகுரு என்று பார்த்தால் அதற்கூட இருக்கக்கூடிய இந்த செவ்வாய், இந்த காம்பினேஷன் மனதை ஒரு எப்படியுமே ஒரு ஒரு செயல்படுத்தக்கூடிய நிலையிலேயே வைத்திருக்கும். அதனால் அந்த படபடப்புக்குள் ஆளாகி உடனடியாக இந்த பேச்சிலும் ஈடுபடாதீர்கள். குறிப்பாக காதல் திருமணம் போன்ற விஷயத்திலே பேச்சிலே எல்லை மீறாதீர்கள், சற்று விட்டு கொடுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு உறுதியாக இருக்கும். வாழ்க்கை என்பது கணவன் மனைவி வாழ்க்கை என்பதுதான் மிக அற்புதமானது. அண்ணனை நம்பி, தம்பியை நம்பி, அக்காலை நம்பி, தங்கையை நம்பி, தந்தையை நம்பி, தாயை நம்பி இருந்தால் அங்கு வேலை செய்யக்கூட, அதாவது கூலி கூட இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இலவச வேலையால் போல் மாறக்கூடிய சூழ்நிலையை பிற்காலத்திலே உணர்வீர்கள். அதனால் அப்படிப்பட்ட ஏமாற்றத்திற்குள் சென்று சிக்காதீர்கள். செப்டம்பர் பதினெட்டுல மேலும் ஒரு விஷயம் என்ன, உங்களுடைய லாப நிலையில ஒரு கிரகணம் ஏற்படுகிறது, சந்திர கிரகணம். ஆகையினால் இந்த நேரத்திலும் கூட உங்களுடைய தொழில் வேலையில சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை போடுவது. உங்களுக்கு கோடிகள் வந்துவிடும், அது வந்துவிடும், இப்படி எப்படி என்று சொல்வது என்பது அது சந்தோஷம். அந்த நேரத்துல கேட்கும் போது மனம் சற்று சந்தோஷமாக இருக்கும். அப்படி சந்தோஷப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் விஷயத்தை புரிந்து கொண்டு கவனமாக இருந்தால்தான் நிரந்தர சந்தோஷம் என்பது இருக்கும். ஆகையினால் இந்த செப்டம்பர் மாதத்தில அந்த இரண்டு மற்றும் மூன்றாவது வார மைய பகுதியிலே பதினெட்டு செப்டம்பர் சந்திர கிரகணம். அப்போது உங்களுடைய வருமானம், லாபம், வேலை, வீட்டிலே ஏதேனும் அரசியல் என்றால் அதிலிருந்து தவிர்த்து மன சஞ்சலத்திற்கு இடம் கொடுக்காமல் இருக்கும்போது நல்ல ஒரு அமைதி என்பது மனதிலே வருவதற்கு தியானம் செய்யுங்கள், யோகா செய்யுங்கள், நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள், உரிய உணவுகளை, அதாவது சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கான தெய்வம் என்றால் லட்சுமி தேவியை வணங்குவது, பக்கத்திலே உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். தொழிலிலே எந்த நிலையிலும், வேலையிலே எந்த நிலையிலும், குடும்பத்திலே எந்த நிலையிலும் கவனக்குறைவாக இருக்காதீர்கள்.
கவனத்தோடு இருங்கள். இரண்டு சொன்னேன், ஒன்று கைப்பொருளை தொலைக்கக்கூடிய அபாயம், எவனாவது தூக்கி கொண்டு சென்று விடுவான் நீங்கள் கவனம் சிறந்து கவனம் இல்லாமல் இருந்தால். அதே போல் நீங்கள் சற்று ஏமாந்தால் உங்கள் மீது வீண் பழி சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தையும் தருகிறது. ஆகையினால் கவனம். புதன் பெயர்ச்சி என்பது செப்டம்பர் இருபத்தி மூன்றிலே இருக்கும். அந்த புதன் பெயர்ச்சியாகி அவர் உச்சத்திற்கு அருமையாக உச்ச அமைப்பை உங்களுக்கு தருவார். மாதத்தினுடைய மத்தியில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் மத்தியிலே ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் செப்டம்பரிலே நடுவிலே இந்த கிரகண சமயத்திலே பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷமாக அமைப்புகளோடு இந்த மூன்றாவது மாதத்தினுடைய கடைசி என்பது அற்புதமாக மிக மிக அக்கறை கவனத்தோடு இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி வரமாக வரும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை இனிமையாக வரமாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு அமைதியான முறையில ஒரு விஷயத்தை அணுகுவது, நேர்கொண்ட பார்வை, சட்டத்திற்கு புறம்பாமல் செய்யாமல் இருப்பது, பதறி மற்றவர்கள் தவறு செய்தாலும் கூட பதற்றத்தில் தவறான பேச்சு என்பது கூடாது. தலைவலி, மன இறுக்கம், அழுத்தம் என்றால் அதற்கு மருத்துவம் தேவை என்றால் மருத்துவம், இல்லை என்றால் கோயில்கள் மூலமாக சென்று அமைதியை ஏற்படுத்தி ஒரு தியான நிலைக்கு ஒரு ஒரு மணி நேரம் பத்து நிமிடம் தியானம் மௌனம் என்றாலே மன அமைதி என்பது இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களை அதிகமாக நம்ப வேண்டாம் என்ற ஒரு மாதமாக இது இருக்கிறது. அவர்களை நாம் உற்றார் உறவினர் நண்பர்கள் தேவை, மிக அத்தியாவசியம் இருந்தாலும் அதிலே கவனம் என்று கிரகங்கள் சொல்லக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, விநாயகர் வழிபாடு வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். சிவ வழிபாடு பல நிந்தனைகளிலிருந்து உங்களை காக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். நன்றி.